வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். எம். ஜி. ஆர் சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடாது. சுற்றி பூட்டு போட்டு போர்க்கொடி தூக்கிய அதிமுகவினர். செங்கோட்டையனுக்கு எதிர்ப்பு. அதிமுகவில் இருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த முன்னாள் அமைச்சர் கே. ஏ. செங்கோட்டையன் அக்கட்சியின் மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்ற பின்னர் முதல் முறையாக மேட்டுப்பாளையம் பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். கோபிச்செட்டிப்பாளையம் இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் ஆலங்கொம்பு பகுதியில் அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அங்கிருந்த எம். ஜி. ஆர் சிலைக்கு அவர் மாலை அணிவிக்க முயன்ற போது அதிமுகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து சிலையை பூட்டினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் வந்தடைந்த அவர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்க சென்றபோதும் அதே போல பூட்டு போட்டிருந்ததால் அங்கு வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் உருவ படத்திற்கு மட்டும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தேக்கம்பட்டியில் உள்ள வனபத்திரகாளியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த செங்கோட்டையன் அங்கு நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் காரமடை அரங்கநாதர் கோவிலிலும் தரிசனம் செய்த அவர் இறுதியில் மேட்டுப்பாளையம் எல். எஸ். புரத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்தை திறந்து வைத்தார். செங்கோட்டையனின் இந்த வருகையின் போது அண்ணா மற்றும் எம். ஜி. ஆர் சிலைகளுக்கு மாலை அணிவிக்க அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து பூட்டு போட்ட சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அரசியலின் காரசாரமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம நியூஸ் சேனல் இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.